அனைவருக்கும் வணக்கம் சட்டமன்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள் வங்கடல் மீண்டும் உருவாக போகிறது புதிய புயல் இனிமேல் தான் தமிழகத்திற்கு ஆட்டம் காத்திருக்கிறது வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோ முழுமையாக பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க உங்களுக்கு கனவு எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல் இருக்கிறது இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க வாங்க போகலாம் தமிழகத்தில் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் கனமழை பெய்தது குறிப்பாக மொந்தா புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக அதிக கனமழை பெய்தது ஆனால் தற்போது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி என நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டி தற்போதர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மாதங்கள் ஒரு புதிய புயல் உருவாக கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி இதற்கு முன்பாக தமிழகத்தில் வானிலை வண்ட வானிலை நிறுவப்படும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்த சில நாட்களுக்கு கனமு அதிக அறிவிக்கப்பட்ட தென் இலங்கை மற்றும் அதனை தென்மேற்கு வங்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகும் இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் தென்மேற்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாகும் இது மேற்கு வடமேற்கு அகர்ந்து தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை தரப்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்களை பொறுத்தவரை கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழையும் தஞ்சாவூர் திருவாரூர் சிவகங்கை புதுக்கோட்டை ராமநாதபுரம் விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன குறிப்பாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் பிறகு வரக்கூடிய நவம்பர் மாதமான நாளை நாட்கள் பதினேழாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் அடையடங்கள் ஈடக்கூடிய கனமழை கோட்டை திருமண தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் காஞ்சிபுரம் விழுப்புரம் செங்கல்பட்டு கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கோட்டை திரும்ப அறிவிக்கப்பட்டனர் இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர் அடுத்தபடியாக சென்னை திருவள்ளூர் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் ராமநாதபுரம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாலு நாட்கள் கனமழை கோட்டத்திற்கு மேல தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில மழை கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் விழுப்புரம் செங்கல்பட்டு கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அடுத்த சில மாநில நாட்டில் கனமழை கோட்டத்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்தில் காணப்படும் நகரின் ஒரு சில லேசன் லேசன்மை மிதவலையும் அவ்வப்போது இடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி இரண்டு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடியதால் தற்போது விதிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரா பகுதி மன்னர் வேடா கும்டல் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தை இடையடியே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிருந்தால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய அறிவு ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக கனமழை கொட்டியதற்கும் குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்